Friends, இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தொழில் செய்வதற்கு அவங்கக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அதனால தான் வந்து இருக்கிற வேலையை செஞ்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் அவங்க செய்கிற வேலையை வந்து செய்கிற ஜாப்பையே செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் இப்படி யோசிக்க யோசனை பண்ணலாம். நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத தொழில் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி நீங்கள் வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத தொழில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விதமான ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாவை இன்றைக்கி நம்ம வீடியோ இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் முதலீடே இல்லாமல் நல்லா வந்து அதிக வருமானம் பார்க்கலாம். உங்கள்கிட்ட நேரம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இதுக்கெல்லாம் வந்து ஸ்கில்ஸ் வேணும். உங்களுக்கு ஸ்கில்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த நாலு விதமான தொழில் வாய்ப்புகளை இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு. வீடு வாங்குறதா இருந்தால் கூட விற்கிறதா இருந்தால் கூட வந்து ஒரு புரோக்கர் தேவைப்படுவாங்க. நீங்கள் அந்த புரோக்கராக வந்து ஆகி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து நல்ல வருமானம் பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாம் வந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள அந்த வீட்டு ஓனரை காண்டாக்ட் பண்ணி அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் வந்து ஏதாவது வீடு காலியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஏதாவது வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா, வீட்டை சேல்ஸ் பண் சேல்ஸ் பண்ணுறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா அப்படி எல்லாமே தெரிஞ்சுட்டு யாருக்கு வந்து தேவை இருக்குதோ அவங்களுக்கு அந்த வீடை வந்து நீங்கள் வாடகைக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடை பிடிச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி சொந்த வீடு வாங்கணுன்னு விரும்புகிறவங்களுக்கு சொந்த வீடு யார் வச்சுட்டுருக்கிறாவோ, யார் சேல்ஸ் பண்ண போகிறாவோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அந்த வீட்டை வந்து இவருக்கு விற்கலாம். அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு கமிஷன் கிடைக்கும். இது ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இதை நீங்கள் ஆன்லைனில் கூட செய்யலாம். இன்டர்நெட்டில் வந்து நிறைய வழிகள் இருக்குது இதை செய்கிறதுக்கு. ஸோ இதை இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் வந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டேஷ்னரி சப்ளை. அதாவது இந்த ஆஃபீஸ் இருக்குது பாருங்களா, இந்த ஆஃபீஸில் இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் வந்து ஸ்கூல்ஸு, காலேஜ் இங்கே இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து கான்டாக்ட் எடுத்து இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸை வந்து நீங்கள் வந்து சப்ளை பண்ணணும். இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. இன்ஸ்டியூட் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இங்கே எல்லாமே வந்து அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து தேவைப்படுது அவங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா வந்து ஃபஸ்ட்டு இந்த எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் வந்து இந்த இன்ஸ்டியூட் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் ஆர்டர் எடுத்துகிட்டு ஹோல்சேலாக கடையில் போய் நீங்கள் அதை வாங்கி உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணணும். நீங்கள் ஆர்டர் எடுக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது இதில் நல்லா வந்து ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து வாங்குகிற இடத்துல அந்த ஹோல்சேல் இடத்துல நீங்கள் வந்து காசை ஸ்டார்டிங்கில் தர வேண்டிய அவசியம் கிடையாது. வாங்குகிற அட்வான்ஸை வச்சு நீங்கள் வந்து செய்யலாம். இவங்க இங்கே நீங்கள் வாங்குகிற அட்வான்ஸில் அந்த பொருளை சப்ளை பண்ண பிறகு அப்புறம் அவங்கக்கிட்ட காசை வாங்கி இவங்களுக்கு ஹோல்சேல் ஷாப்பில் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து ஃபோட்டோகிராஃபி. அதாவது நீங்கள் அந்த ஃபோட்டோவை எடுத்து வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கும் வந்து நல்ல நல்ல வந்து ஒரு லாபம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வந்து நல்லா குவாலிட்டியாக இருக் குவாலிட்டியாக இருக்கணும். அதே மாதிரி ஆஃப்லைனில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். இந்த வந்து வெட்டிங்கில், அப்புறம் வந்து நிறைய ஈவெண்ட்டில், அப்புறம் வந்து நிறைய ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். ஃபோட்டோ எடுக்கிற இந்த தொழிலில் நீங்கள் சேர்ந்து இதுலேயே நல்ல வருமானம் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் முதலீடு பண்ண வேண்டியது வரும். மற்ற ரெண்டு தொழில்களுக்கு வந்து முதலீடு வந்து இல்லாமலேயே நீங்கள் செய்யலாம். ஸோ இதை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு வந்து ஒன்றுமே முதலீடு பண்ணாமல் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் செய்யக்கூடிய அந்த தொழில் என்னென்னா வந்து யூடியூப் சேனல். அதாவது இந்த யூடியூப் சேனல் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி டெய்லி வந்து வீடியோ அப்லோடு பண்ணிட்டா அந்த ஏறக்குறைய ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் டைம் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா, பூர்த்தி ஆகிடுச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகிடும் சேனல். அதுக்கு பிறகு வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. இதன் மூலியம் வந்து நிறைய பேர் மாதம் வந்து லட்சக்கணக்கில் கூட சம்பாதிக்கிறாங்க. சில பேர் ஆயிரக்கணக்கில் கூட சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் வந்து நல்லா வந்து குவாலிட்டியான வீடியோ போட்டிங்கன்னா உங்கள் கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நிறைய வாட்ச் டைம் வர வர வாட்ச் நிறைய பேர் வந்து உங்கள் சேனலை பார்க்க பார்க்க நல்லா க்ரோ ஆகி நல்ல வருமானம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாலு விதமான ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த தொழிலில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி உங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது இதை நீங்கள் செய்யலாம், அல்லது ஃபுல் டைமாக கூட எடுத்து நீங்கள் இதை செய்யலாம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.